ஆட்டுக்குட்டி கூட்டம் சமீபத்துல ஒண்ணு பண்ணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, நர்கீஸ் கான் அப்படின்னு சொல்லி ஒரு பேர். என்ன பேருக்கா? நர்கீஸ் கான்ங்கிறது ஒரு பேர். அந்த பேர்ல இருக்கிறவரு இந்த அறநிலையத்துறையின் சார்பில் இருக்கக்கூடிய கோயில் அறங்காவலர் குழுவில் ஒருத்தரா நியமிக்கப்படுறார். உடனே ஹச் ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாத்தீங்களா, ஒரு இஸ்லாமியரை வந்து கோயில்ல நீங்க அறங்காவலர் குழுல நியமிச்சிட்டீங்க, இதுதான் திராவிட மாடலா, இதுதான் திராவிட மாடலான்னு கேள்வி கேட்டார். என்னடா இது, ஹச் ராஜா தும்முதுனாலே பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி அந்த நர்கீஸ் கான் அடுத்த நாள் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசினார். என்ன அப்படின்னா, நான் இஸ்லாமியர் இல்ல, என்னுடைய தந்தையின் பெயர் தங்கராஜ், எங்க அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்த சிக்கலான ஒரு பிரசவ காலகட்டத்தில் எங்க அம்மா இருந்தாங்க. எங்க அம்மாவுக்கு எந்த மருத்துவராலும் மருத்துவம் பார்க்க முடியல. நர்கீஸ் கானுங்கிற ஒரே ஒரு மருத்துவர் தான் என்னுடைய அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்தாங்க. அந்த மருத்துவம் பார்த்ததன் காரணமாக எனக்கு எங்க அம்மா இஸ்லாமிய பெயரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நர்கீஸ் கானுங்கிற பெயரை வைத்தார் என்கிற செய்தியை அந்த நபர் பகிர்ந்து கொண்டார். நர்கீஸ் கான்களை போல இன்னும் ஏராளமான நர்கீஸ் கான்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற தத்துவத்தை ஒழித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவனுங்க நர்கீஸ் கானை மட்டும் பார்த்துட்டு வந்து இந்த அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியரை நியமிச்சுட்டாங்கன்னு சொல்லி அவதூறு பரப்புனாங்க. அவதூறு பரப்புன சங்கிகளின் முகத்தில் செருப்படி விழுகிற மாதிரி, நீங்க இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இந்துக்களையும் பிரிக்க முடியாது. மருத்துவம் பார்த்த மருத்துவரின் பெயர் நர்கீஸ் கான். அந்த நர்கீஸ் கான் என்னுடைய இந்து சகோதரனாக இருந்தாலும் அவருக்கு நான் வைப்பேன் என்று அந்த தாயார் வைத்தார் என்று சொன்னால், இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல், இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தி விட்டு போயிருக்கிற திராவிட இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு. இப்போ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு